வணக்கம். தமிழ் அரசியல் கைதியாக பதினாறு ஆண்டுகள் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த விவேகானந்தனூர் சதீசின் நெருக்கடி மிகு சிறைக்குள்ளிருந்து எழுதிய துருவேறும் கைவிலங்கு என்ற ஆவண நூலின் ஆய்வறிமுக நிகழ்வானது அண்மையில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இடம்பெற்றிருந்தது. நூல் அறிமுக நிகழ்வில் கிடைக்கப்பெறுகின்ற ஊக்கத்தொகை முழுவதும் மீதமுள்ள சக தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை செயல்பாட்டுக்கு உதவ வேண்டும் என்ற நூல் ஆசிரியரின் நல் நோக்குக்கு அமைவாக நிகழ்வரங்கில் தேறிய நிதி தொகையை கிளிநொச்சி விவேகானந்த நகரில் உள்ள அவரின் தாயாரான செல்லையா பவளவள்ளி தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக செயல்பட்டு வருகின்ற குரலற்றவர்களின் குரல் அமைப்புக்கு கையளித்துள்ளார். இதுபோலவே இந்நூலின் முதல் வெளியீட்டின் நிகழ்வானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நோர்வே தமிழ்ச்சங்கத்தில் இடம்பெற்ற போது கிடைக்கப்பெற்ற ஊக்கத்தொகையும் கூட குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயல் ஊக்கத்திற்காக கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டுக்கோப்பாக வாழ்ந்த எமது சமூகம் இன்று அவ்வாறில்லாமல் இருக்கின்றது. சமூகத்தின் மீதான அக்கறை என்பதும் குறைந்து செல்கின்றது. ஒரு சிலர் மாத்திரமே எமது சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு அர்ப்பணிப்புடன் அக்கறையுடன் செயல்படுகின்றனர் என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து உறவுகளும் நித்தலம் கலையகமும் இணைந்து நடத்திய கலைஞர் மதிப்பளிப்பு மற்றும் திரையிசை வெளியீடு என்பன முகமாலை சிவபுர வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. எமது சமூகம் எவ்வாறு கட்டுக்கோப்புடன் வாழ்ந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். புறக்காரணிகளால் அது மாற்றியமைக்கப்பட்டுள்ளதா அல்லது எமது சமூகமே அவ்வாறு மாறிவிட்டதா என்பது எனக்கு தெரியவில்லை. எப்படி இருந்த நாம் இப்போது எப்படி இருக்கின்றோம் என்றும் சமூகத்தை கலையால் மீட்டெடுக்கும் முயற்சி செய்யப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் சாலை வீதியில் வலைஞர்மடம் சந்திக்கருகில் விடுதலை புலிகள் ஆயுதங்கள் புதைத்து வைத்திருப்பதாக கொழும்பு குற்ற புலனாய்வு பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்ற நிலையில் அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கனரக இயந்திரம் கொண்டு குறித்த பகுதி பதினைந்து அடிக்கு மேல் தோண்டப்பட்டு எதுவும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணி கைவிடப்பட்டுள்ளது. அப்பகுதிக்கு அண்மையில் ஏற்கனவே பாரிய படை முகாம் ஒன்று போருக்கு பின்னர் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் அவரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொடை நகரசபை உறுப்பினர் திஸ்னா நிரஞ்சலா என்று கண்டறியப்பட்டுள்ளது. அவர் பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரர் குற்றவாளியான கொஸ்கொட சுஜியின் உறவினர் இந்த பேலியகொடை நகரசபை உறுப்பினர் ஆவார். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அனுராதபுரம் இப்பலகோம பகுதியில் போலீசாரால் ஒரு இளைஞர் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். அவரை பார்க்கச் சென்ற நண்பரிடம் தனது வீட்டில் ஒரு ஹெரோயின் பொட்டலம் இருப்பதாகவும் அதை வீட்டுக்கு அருகில் குளத்துக்கு அருகில் மறைத்து வைக்குமாறும் அவர் கூறினார். அதன்படி அந்த நண்பர் எடுத்து சென்று மறைத்தார். அதற்கு பின்பு அவர் தன்னுடைய தந்தைக்கு பொட்டலத்தில் இரண்டு கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான ஒரு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் இருப்பதால் நண்பர் அதை திருடிச் செல்ல வாய்ப்பு உள்ளதாக தந்தையிடம் குறிப்பிட்டிருக்கின்றார்.
அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் முதல் நண்பர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்ட போது மறைத்து வைக்கப்பட்ட போதைப்பொருள் குறித்த தகவல் வெளியாகினது. இந்த நிலையில் அந்த பாடசாலை அதிபர் ஒரு கிலோ நூற்றி எண்பத்தி ஐந்து கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடைய மனைவி தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த பேலியகொடை நகரசபை உறுப்பினர் ஆவார். இப்பொழுது அந்த அதிபரை பன்னிரண்டாம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரிக்க தம்புத்தேகம நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. டெலோவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் பெண் ஒருவர் தொடர்பில் மற்றும் ஒருவருடன் பேசும் குரல் பதிவுகள் கடந்த சில நாட்களாக வெளியாகி வருகின்றன. அக்குரல் பதிவு வெளியானதை அடுத்து டெலோ கட்சிக்குள் கடும் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து கட்சி தலைமை பதவியிலிருந்து செல்வம் அடைக்கலநாதன் விலக வேண்டுமென பல தரப்பினரும் வலியுறுத்த ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் ஒன்பதாம் தேதி டெலோ கட்சியின் தலைமை குழு கூட்டம் கூட உள்ளது. இதன்போது கட்சி தலைமை பதவியிலிருந்து செல்வம் அடைக்கலநாதன் விலக வேண்டுமென வலியுறுத்த உள்ளதாக உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிக்காக நியமிக்கப்பட்டு ஆசிரியர் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த ஆசிரியர் சில மாணவர்களுடன் இணைந்து பல மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை வைத்து அச்சுறுத்தி அவர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. முல்லைத்தீவு இளைஞர்கள் சிலர் இதனை கண்டறிந்து ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தொலைபேசிகளை சோதனையிட்ட போது பல புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் மாணவிகளின் தவறான முறையில் நடந்து கொண்ட காணொலிகள் இருந்ததை கண்டறிந்துள்ளனர். ஆசிரியர் குறிப்பிட்ட மாணவர்களை பயன்படுத்தி மாணவிகளை காதல் வலையில் விழச் செய்து அவர்கள் மூலம் மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை பெற்றுள்ள சம்பவம் விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த ஆசிரியர் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பூநகரி சங்குப்பட்டி பாலத்துக்கருகில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்பு செய்து கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தவில் வித்துவான் அல்ல என இலங்கை இசை வேளாளர் இளைஞர் பேரவை தெரிவித்துள்ளது. தவில் வித்துவான் என்பதை குறிப்பிடுவதை தவிர்க்க வேண்டுமென தாழ்மையாகவும் அது வேண்டுகோள் விடுத்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகள் ஆரம்பித்துள்ளன. பசில் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் பதினைந்தாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஒன்று புள்ளி சுழியம் மூன்று பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக சட்டமாதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி விசாரணைக்கு முந்தைய மாநாட்டிற்கு அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா புதுடில்லியில் உலக விவகாரங்களுக்கான இந்திய கவுன்சிலில் சிறப்புரை நிகழ்த்தியுள்ளார். மேலும் இலங்கையில் அடுத்ததாக நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை முன்கூட்டியே புரிந்து கொண்டு முக்கிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை இந்தியா அங்கு அழைத்துள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தி செயல்பாட்டாளர் நிரோஷன் பாதுக்க தெரிவித்துள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தொழிற்சங்கங்களுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். புதிய மாற்றத்தை நோக்கி செல்கையில் மாறுபட்ட கருத்துக்கள் தோற்றம் பெறுவது ஒன்றும் ஆச்சரியம் அல்ல என்று கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நன்றி.